இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முதல் ஆப்கானிஸ்தான் நாட்டிற்கு நாற்பத்தி எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆப்கன் அகதிகள் திரும்பியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் அகதிகள் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதனால் நாட்டின் மொத்த மக்கள் தொகை சுமார் பனிரெண்டு சதவீதம் உயர்ந்துள்ளதாகவும் கடந்த ஆண்டு மட்டும் இருபத்தி ஏழு லட்சம் பேர் நாடு திரும்பியுள்ளதாகவும் அந்த ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. நாடு திரும்பியவர்களில் தொன்னூற்று ஓரு சதவீதம் பேர் தங்கள் சொந்த மாகாணங்களுக்கு சென்றுள்ளதாகவும் இவர்களில் ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்டோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என இருக்க முப்பது சதவீதம் குடும்பங்களை பெண்களே நடத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் அகதிகள் ஆணையம் கவலை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் மற்றும் ஈரான் நாடுகளில் இருந்து அகதிகள் கட்டாயமாக வெளியேற்றப்படுவதால் ஆப்கானிஸ்தானுடனான நல்லுறவை பாதிக்கும் அபாயம் எழுந்துள்ளது. ஒரு கோடியே இருபத்தாறு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.